Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? துரையை பார்த்தீங்களா? காலையில் எப்பவும் ஏழு மணிக்கு வர துரை ஏண்டா அவளை பார்த்தோன்னே எகிரி குதிக்கிறான் பாருங்க. இதில் கால் மறுபடியும் வேற நொண்டலா? ஏன்னா இப்போதான்டா நல்லா போய் இருந்துச்சு, மறுபடியும் எங்கடா போய் அடி வாங்கிட்டு வந்திருக்க? போகுது பாருங்க. ஏன்னா ரெண்டு பேருமே பள்ளி மாதிரி போயிட்டாங்க. நல்லா தானடா சாப்பிட்றீங்க. அவள் தான் பால் கொடுக்குறா, சரி ஓகே ஒல்லியாக போயிட்டா. அவன் என்னடா வீட்டுக்கே வர்றதில்ல, அதனால அவன் ஒல்லியாக போயிட்டான். என்ன பாவம், அல்ல பார்த்தா ரொம்ப உடஞ்சிட்டா உடம்பு. எர்லியர் டெலிவரிங்கிற ரெண்டு டெலிவரி, ஸோ புள்ள வந்து ரொம்ப நறுங்கிட்டா. இன்னும் என்ன ஹெல்த்தியாக கொடுக்கலான்னு எனக்கு தெரியலையே. மீன் பால் இதை தவிர வேற என்ன? அம்மாடி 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 அம்மாடி, என்ன ஒரு சவுண்டுடா அப்பா. அம்மா வந்ததுக்கு அப்புறம் ஒரே சத்தம். ஏண்டா அந்த பிள்ளைங்களுக்கு பால் கொடுத்துட்டு வந்திருக்கியா? அப்போனா இருக்காது போ. நான் பார்க்கவே இல்லை. வெளியே போனால் இதுங்களை பால் கொடுத்துட்டு வெளியே போனால் தூங்கிட்டு இருந்துச்சு, வந்துட்டா. வாண்ணா என்ன போகலாம், நம்ம கூப்பிட்டோம்னா வந்துடுவார். வந்தோடனே இப்போதான் வந்து பால் குடிச்சிருக்காரு, கேட் ஃபுட்டு சாப்பிட்டாரு. வா அப்படியே கூப்பிட்டா பின்னாடியே வருவான். அப்படியே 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 காலையில் வந்துட்டு லேட்டாக வந்துட்டு அங்கேருந்து வந்து மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு எப்பவும் போல் ஒரு பாசத்தை பொழிய ஆரம்பிச்சிட்டாரு. மம்மி சாரி மம்மி, என் கேர்ள் ஃப்ரெண்டை பார்க்க போனேன் மம்மி, அதில் அப்படியே அசந்து தூங்கிட்டேன் mummy, sorry for the disturbance அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. இல்லடா நைனா அப்படி தானே? நைனாலாம் அப்பப்போ வரமாட்டான், என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் நைனாவை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ண முடியும். வா வா ஒடியா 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 நைனா ஒடியா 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 வாடா குட்டிங்களா அப்படியாங்க. நைனா வந்தானா பின்னாடியே குட்டிஸ் வந்துடும். ஒடியா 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 வா, நம்ம விளையாடலாமா? ரொம்ப நாள் கழிச்சு நைனாவை வந்து வீடியோவில் பார்க்குறீங்க. ரொம்ப நாள் எப்பயாச்சும் தான் அவரை பார்க்க முடியும். இன்னைக்கு காலையில் எத்தனை மணிக்கு? எட்டு மணிக்கு தான் வந்திருக்கான். ஆனால் வயிறுலாம் ஒட்டி போயிருக்கு பாருங்க. சாப்பிட வரமாட்டேங்கிறான்ப்பா வீட்டில். எங்கேயாச்சும் போய் நல்லா தூங்கிடுறான் போல. ஏதாவது கே பூனைக்குட்டியை விரட்டிட்டு போயிடுவானா என்னன்னு தெரியல. போயிட்டு நைட்டு போகிறவன் நேற்று, ஆமாம் நேற்று ஈவினிங் போனவன் இன்னைக்கு காலைல தான் வந்திருக்கான். பாருங்க இந்த பயப்புள்ளைய, என்னத்த பண்ணுறது நான்? ஏறி உட்காந்துக்க, நான் உட்கார சேர் தான் ஏறிக்காரு. அவன் வந்தானா இந்த குட்டீஸும் பின்னாடியே வந்துடும். டேய் நீங்க ரொம்ப அநியாயம் பண்றீங்கடா, போங்கடா விளையாடுங்கடா. விளையாடுங்கன்னு பார்த்தா ஏதோ சுத்துறானுங்க, ஏதோ ப பறாந்தா அது அது களி பிறந்து பருந்து பருந்து. ஐயோ இது ஏன் வாயில குழம்புது? அது வந்து ஏதோ போட்டுட்டு போயிருக்குன்னு நினைக்கிறேன். மீனோ இல்லை சிக்கனோட ஸ்கின் ஏதோ போட்டு போயிருக்கு. அதை தான் மோப்பம் பிடிக்கிறாங்க. டோட்டல் ஃபேமிலியும் மோப்பம் பிடிக்குது.
சுத்துது சுத்துது சுத்துது. இந்த பாருங்க, ரவுண்ட் அடிக்குது, எல்லாம் ஒன்றா ரவுண்ட் அடிக்குது. எல்லாருக்கும் ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டேப்பா. எங்க குட்டீஸ் சொல்லுவாங்க பாருங்க. ஏய் சொல்லுடா கரிமுக்கா, நீ சொல்லு, ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே சொல்லு. போமாங்கிட்டே ஏதாச்சும் எனக்கு மீன் கிடைக்க மாட்டேங்குது, உனக்கு சுதந்திர நாள் வாழ்த்துக்கள் சொல்லணுமா, நீ சொல்லிக்கோ. எங்களுக்கெல்லாம் இன்னும் சுதந்திரமே கிடைக்கல, எங்களை யாரும் வளர்த்து வளர்க்க மாட்டேங்கிறாங்க, அதனால நாங்கள் சுதந்திர பறவைகள் இல்லை, நீங்க தான் சுதந்திர பறவைகள். பறவைகள் தாண்டா சுதந்திர பறவைகள், நாமெல்லாம் சுதந்திரமே இல்லடா, இன்னும் கிடைக்கலடா நமக்கு.